வணக்கம். உங்களுக்கு பிடித்தமான கதை இதுதான். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதை கேட்கத் தொடங்குங்க. வாங்க. அடிப்படையாக சுவாரஸ்யமாக திருப்பங்களுடன் கதை கதை சின்ன ஒரு கிராமம். அங்கே எல்லாராலும் மதிக்கப்படும் தலைவர் சுந்தரம். அவன் பேச்சில் நிதானம், முடிவில் நியாயம். அப்படி அவனுக்கு எதிராக யாரும் பேசத் துணியவில்லை. ஒரு நாள் சுந்தரம் நகரம் போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. நான் சில நாட்கள் இல்ல, கிராமத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க என்று சொல்லி அவர் போனார். அந்த தலைமையை சாமி என்ற ஒருவன் கவனிக்கத் தொடங்கினான். சாமி பசுமை புல்லை போல தோற்றமில்ல, இல்லை கபடு நிறைந்த காகம். ஆனால் இதுவரை அவன் பேசவே வாய்ப்பில்லை சுந்தரம் இருந்ததால். சுந்தரம் இல்லாத காலத்தில் குட்டிக் காற்று கூட சாமியின் காதுக்கு இசை போல் இருந்தது. இதுதான் என் சந்தர்ப்பம் என்று யோசித்தான். அவன் என்ன செய்தான் தெரியுமா? மக்கள் வந்து கேட்கும் பிரச்சனைகளை பணம் கொடுத்தவர்களுக்கே தீர்த்தான். வறியவர்களை புறக்கணித்தான். சிறிய பிரச்சனையை கூட பெரிய சண்டையாக மாற்றினான். இங்கேயும் அங்கேயும் பேச்சைக் கசக்கி மக்களுக்கு இடையே பிரிவு விதை விதைத்தான். கிராமம் மெதுவாக அமைதியிலிருந்து கோபம் நோக்கி மாறியது. யாரும் பெருசாக எதிர்த்து பேசவில்லை. ஏன்னா சுந்தரம் இல்லையே. இதுதான் பழமொழி. ஊரில் கோழி இல்லையென்றால் காக்கைக்கு மங்களம். உண்மையான தலைவன் இல்லாத நேரத்தில் தகுதியற்றவன் மேடை எடுக்கிறான். ஆனால் ஒரு நாள் சுந்தரம் திடீரென கிராமம் திரும்பினான். மக்கள் அவரை பார்த்ததும் நீரில் மூழ்கிய மீன் உயிர் பெற்றது போல ஓடி வந்து அழத் தொடங்கினர். ஐயா, கிராமம் அழிந்துடுது, நாங்கள் நொந்து போயிட்டோம். சுந்தரம் அமைதியாக அனைத்தையும் கேட்டார். நேரடியாக சாமியை அழைத்தார். சுந்தரம், நான் இல்லாத நேரத்தில் நீ என்ன செய்யணும் தெரியுமா? கிராமத்தை காப்பாற்றணும். ஆனா நீ கிராமத்தையே கொடுத்து விட்ட. சாமியிடம் பேச எதுவுமே இல்லை. சுந்தரம் மக்களுக்கு திரண்டும் நியாயத்தை கொடுத்தார். கிராமம் மீண்டும் பழைய அமைதியை பெற்றது. அன்று அனைவரும் உணர்ந்தது, தலைவர் என்றால் இடம் மட்டுமல்ல, அது பொறுப்பு. அதை தகுதி இல்லாதவன் ஏற்றால் கிராமம் விழும். நீதி, தகுதியானவர் இல்லாத இடத்தை தகுதியற்றவர் பிடித்தால் அழிவு உறுதி.